ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் இந்திய குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு அவர்கள் மோடியை பதவியேற்று வைத்த அந்த முறையாக இருக்கட்டும் அதே போல பிரிவு தொண்ணூத்தி அஞ்சின் படி தற்காலிக சபாநாயகர் நியமனமாக இருக்கட்டும் இந்த ரெண்டு விஷயத்திலையுமே அரசியலமைப்பு சட்டத்தை குளி தோண்டி புதைக்கும் வேலையில் ஈடுபட்டிருக்கிறாங்க இதை எந்த மீடியாவுமே பேசவே இல்லைங்க மிக முக்கியமாக இதற்கு முன்பு கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்காங்க தெரியுமா அந்த கூட்டணி ஆட்சியை எப்படி அமைச்சாங்க அதற்கு அப்போதிருந்த குடியரசுத் தலைவர்கள் என்ன கட்டுப்பாடுகள் விதிச்சாங்களோ அதை எதுவுமே மோடி அவர்களுக்கு திரௌபதி முர்மு முர்மு செய்யவே இல்லை அப்படி மோடியோட பதவி நியமத்தில் திரௌபதி முர்மு அவர்கள் என்ன முறைகேடு பண்ணாங்க அதே போல் தற்காலிக சபாநாயகர் நியமத்தில் இவங்க பண்ண முறைகேடுனால் இன்றைக்கி இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருமே முர்மு அமைத்த அந்த கமிட்டியிலிருந்து வெளியேறுவதாக அறிவிச்சிருக்கிறாங்க இப்படி வெளியேறும் அளவுக்கு தற்காலிக சபாநாயகர் பதவியில் அப்படி என்ன முறைகேடை முர்மு அவர்கள் பண்ணாங்க இதற்கு ஒன்றிய பாஜக அரசும் பிரதமர் மோடியும் எப்படி கூட்டாக செயல்பட்டாங்க என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் எந்த மீடியாவும் பேசாத இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க மறக்காமல் நம்முடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பொதுவாகவே நம்ம நாட்டில் பிரதமரை எப்படி தெரிந்திருப்பாங்க அதாவது ஒரு கட்சி வந்து பெரும்பான்மையாக ஜெயிக்கும் அல்லது அந்த கூட்டணி வந்து பெரும்பான்மையாக ஜெயிக்கும் அப்படி அந்த கூட்டணி பெரும்பான்மையாக ஜெயித்தாலுமே எந்த கட்சி தனிப்பெரும் கட்சியாக வருதோ அந்த கட்சியோட எம்பிக்கள்லாம் சேர்ந்து ஒரு தலைவரை தெரிந்திருப்பாங்க அந்த தலைவரை தான் பிரதமராக ஆட்சி அமைக்கும்படி குடியரசு தலைவர் வந்து அழைப்பார் ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள் அதாவது இரநூத்தி நாற்பது சீட்டு தான் பாஜக என்பது ஜெயிச்சிருக்கு அவங்களுக்கு தனி பெரும்பான்மை என்பது கிடைக்கவே இல்லை இருநூத்தி நாற்பது எம்பிக்களுமே தங்களுடைய தலைவராக மோடியை தேர்வு பண்ணிருக்கணும் ஆனா என்ன நடந்துச்சு தொண்ணூத்தி மூணு எம்பிக்கள் அதாவது என் கூட்டணி கட்சிகள் அனைவரும் சேர்ந்து மோடியை தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்கள் அதன் அடிப்படையில் மோடி அவர்களை பதவியேற்பதற்காக திரௌபதி முர்மு அழைக்கிறார் இது அரசியலமைப்பு சட்டப்படி தப்பு இதற்கு முன்பு மே தப்புனா மோடியை தங்களுடைய தலைவராக பாஜக எம்பிக்கள் தேர்வு பண்ணிருக்கிறாங்க எல்கே அத்வானி தான் மோடியோட பிரதமராக முன்மொழிகிறார் அப்போது இருந்த முரளி மனோகர் ஜோஷி சுஷ்மா சுவராஜ் போன்ற பல்வேறு தலைவர்கள் அதை வழிமுறைகிறாங்க அந்த கூட்டத்தில் அவர் தலைவராக தேர்ந்தெடுக்க வைக்கப்படுகிறார் அதன் அடிப்படையில் மோடி அவர்கள் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதும் இப்படி தான் நடந்துச்சு ஆனா இந்த முறை பாஜக எம்பிக்கள் சேர்ந்து மோடியை தலைவராக தேர்வு பண்ணவே இல்லை மாறாக கூட்டணிகள்லாம் சேர்ந்து மோடியை தலைவரா தேர்ந்தெடுக்கிறாங்க அதன் அடிப்படையில் முர்மு செயல்பட்டது அரசியலமைப்பு சட்டத்தை குளிதோண்டி புதைக்கும் நிலையாக இருக்குங்க ஏன்னா இதற்கு முன்பு எந்த குடியரசுத் தலைவருமே இப்படி செயல்பட்டதே இல்லை உதாரணத்துக்கு நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் நூத்தி தொண்ணூத்தி நாலு சீட்ல ஜெயிக்கிறாங்க தனிப்பெரும் கட்சி அவங்க வர்றாங்க அதே போல ஜனதா தளம் மற்றும் அவங்களுடைய கூட்டணி நூத்தி நாற்பத்தஞ்சு சீட் ஜெயிக்கிறாங்க பிஜேபி எண்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிக்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஐம்பத்தஞ்சு சீட் ஜெயிக்கிறாங்க யாருக்குமே பெரும்பான்மை என்பது கிடைக்கல அப்ப தனிப்பெரும் கட்சியான காங்கிரஸை தான் குடியரசுத் தலைவர் வந்து அழைக்கணும் ஆனால் காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க தங்களுடைய எல்லாம் கூடி மீட்டிங் போட்டு நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு விரும்பவில்லை அப்படின்ற ஒரு தீர்மானத்தை போடுறாங்க இப்படியான தீர்மானத்தை போட்ட பின்பு தான் அடுத்த ஆப்ஷனுக்கு குடியரசுத் தலைவரான வெங்கட்ராமன் போறாரு அதாவது ஜனதா தளம் கட்சிக்கு பிஜேபியும் கம்யூனிஸ்டுகளும் ஆதரவு கொடுக்குறோம்னு சொன்னதனால விபி பி சிங் இனியே பிரதமராக பதவியேற்க வாங்கன்னு சொல்லி அழைப்பு விட்டாரு அப்போது குடியரசுத் தலைவராக இருந்த வெங்கட்ராமன் வெறுமன அழைப்பு மட்டும் விடல ஒரு பிரெஸ் மீட் நடத்துறாரு அதாவது டிசம்பர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த பிரெஸ் மீட்ல அவர் என்ன தெரியுமா சொல்றாரு தனிப்பெரும் கட்சியாக காங்கிரஸை தான் நான் வந்து பிரதமராக அழைக்கணும் ஆனால் அவங்க

சொல்றாரு ஆனா இங்க முர்மு அவர்கள் என்ன பண்ணாங்க மோடி அவர்களை இரநூத்தி நாற்பது சீட் எம்பிக்கள் தான் தேர்வு பண்ணணும் ஆனால் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு சீட் எம்பிக்கள் தேர்வு பண்ணுறாங்க இதுவே ஒரு தப்பு ஆனால் முப்பது நாட்களுக்குள் உங்களுடைய மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ணணுன்ற எந்த வார்த்தையுமே திரௌபதி முர்மு அவர்கள் பயன்படுத்தவே இல்லை இது எவ்வளவு பெரிய மோசமான செயல்பாருங்கள் எந்த மீடியாவும் இதை பற்றி பேசவே இல்லை ஏன்னா ஏன் அப்படி நடக்குது தெரியுமா மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் மைனாரிட்டி பிரதமர் அவர் மைனாரிட்டி ஆட்சி அமைச்சிருக்கிறாரு அவர் பெரும்பான்மையாக நிரூபிக்கிறது என்பதே அவருக்கு மிகப்பெரிய அசிங்கம் அப்படின்றதுக்காண்டி தான் இன்னைக்கு திரௌபதி முர்மு அவர்கள் ஏதோ அவர் பெரும்பான்மையான சீட்டு ஜெயிச்சது மாதிரி கூட்டணி கட்சிகளோட தலைவர் அவரை ஏற்றுக்கிட்டு மோடியை பதவி எடுத்து வச்சுருக்கிறாரு வெறும் வெங்கட்ராமன் மட்டும் கிடையாதுங்க இன்னொரு குடியரசுத் தலைவருமே முர்மு அவர்கள் அம்பலப்படுத்துறாரு யார் தெரியுமா கே ஆர் நாராயணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வாஜ்பாய் அரசு ஆட்சி அமைக்க அழைக்கிறாரு கேஆர் ஆர் நாராயணன் அவர் சும்மா அழைக்கல இதே போல பாஜகவுக்கு அப்ப பெரும்பான்மை என்பது கிடைக்கல அப்போவுமே கே ஆர் நாராயணன் பிரெஸ் சந்திக்கிறாரு பிரெஸ் மீட் வச்ச மக்களுக்கு நான் ஏன் வாஜ்பாய் அழைக்கிறேன்றதுக்கு ஒரு ஆரம்பத்தை சொல்கிறாரு என்ன சொல்கிறாரு அப்படின்னா ஒரு கட்சி பெரும்பான்மையாக ஜெயிக்கணும் அல்லது தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி கட்சி வந்து பெரும்பான்மையாக ஜெயிக்கணும் இப்படி ஜெயிக்கலையா யார் தனிப்பெரும் கட்சியோ அவங்கள வந்து அழைக்கணும் அவங்க ஆட்சி அமைச்சு பெரும்பான்மையை நிரூபிக்கணும் அந்த அடிப்படையில் நான் பாஜகவை ஆட்சியமைப்பதற்காக அழைக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு பிரஸ் மீட் மூலமாக அறிவித்தார் கேஆர் நாராயணன் அப்போ இங்கே வெங்கட்ராமனாக இருக்கட்டும் கேஆர் நாராயணனாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே பிரஸ் மீட்டை வச்சு எதற்காக நாங்கள் வந்து பிரதமராக இவரை தேர்வு பண்ணுறோம்ன்றதை விளக்கி இருக்கிறாங்க அப்போ இங்கு முர்மு அவர்கள் பிரஸ் மீட்டும் வைக்கல தனிப்பெரும் கட்சியாக வந்த பாஜகவுடைய எம்பிக்கள் மோடி ஏன் தேர்வு செய்யல அப்படின்ற கேள்வியும் கேட்கல அதே போல பெரும்பான்மையை இத்தனை நாட்களுக்குள்ள நீங்க நிரூபிக்கணும் அப்படின்ற கட்டளையும் போடல இந்த மூன்று விஷயத்திலையுமே ஆட்சி அமைச்சதிலேயே முறைகேடு பண்ணியிருக்கிறாரு திரௌபதி முர்மு அதாவது காலம் காலமாக இந்தியாவில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த ஆட்சி அமைக்கும் முறையும் குடியரசு ஜனநாயகத்தையும் குளிதோண்டி புதைச்சிருக்கிறாரு முர்மு சரி இது ஒரு புறம் இருக்க இப்போது தற்காலிக சபாநாயகரை நியமிக்கணும் ஏன்னா நாடாளுமன்றம் கூட போகுது இதில் பிரிவு தொண்ணூத்தஞ்சை பயன்படுத்தி தற்காலிக சபாநாயகராக பர்டு ஹரி மக்தாப தேர்வு செஞ்சுருக்கிறாரு திரௌபதி முர்மு அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவருக்கு வழிகாட்டும் விதமாக ஒரு கமிட்டி அமைக்கிறாரு அந்த கமிட்டியில் யார் யார் இருக்காங்க அப்படின்னா சுரேஷ் இருக்கிறாங்க டி ஆர் பாலு இருக்கிறாங்க ராதா மோகன் சிங் இருக்கிறாங்க பக்கன் சிங் குலஸ்தே இருக்கிறாங்க சுதீப் பண்டியோ பத்யாய் இவங்கெல்லாம் நியமித்து இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த புதிய தற்காலிக சபாநாயகருக்கு ஒத்துழைப்பு கொடுங்க அவருக்கு வழிகாட்டுதல் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டியை நியமிக்கிறாரு திரௌபதி முர்மு இதுவுமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுங்க ஏன்னா பொதுவாகவே தற்காலிக சபாநாயகரை யாரோ தேர்வு பண்ணுவாங்க அப்படின்னா அதிக முறை எம்பி ஆனவரை தான் தேர்வு பண்ணணும் இந்த மக்தாபை பொறுத்த வரைக்கும் அவர் ஏழு முறை தான் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு ஆனா எட்டு முறை தேர்வானவர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க ஒருத்தர் யாருன்னா கேரளாவை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சுரேஷ் என்பவர் இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்த வீரேந்திர குமார் என்பவர் இதில் பாஜக

தெற இவர் தான் நடத்தி வைப்பார் இந்த குறைந்தபட்ச அதிகாரம் கூட காங்கிரஸ் கட்சிக்கு போய்விட கூடாது எதிர்க்கட்சிகளுக்கு போய்விட கூடாது என்ற குறுகிய மனப்பான்மையில பிரதமர் மோடி நிக்கி தரோபதி முர்முவ அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இப்படியாக செயல்பட வச்சிருக்கார் அப்படிங்கற குற்றச்சாட்டு இன்னைக்கு எழுந்திருக்குங்க இன்னொரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க இந்த சுரேஷ் என்பவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் இப்படி ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் என்பதற்காகவே இவருக்கு இந்த பதவி கிடைச்சிடக்கூடாது கூடாது அதனால தான் உயர் ஜாதியை சேர்ந்த மக்தாபுக்கு இந்த பதவியை குடுத்துறறாங்க என்ற குற்ற குற்றச்சாட்டும் இன்றைக்கு எதிர்கட்சிகளால் வைக்கப்படுது இதை கோகாய் அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறாரு காங்கிரஸ் எம்பி அசாமுடைய காங்கிரஸ் எம்பியான கோகாய் என்ன தெரியுமா சொல்கிறாரு ஐநூற்றி நாற்பத்தி ஒரு தலித்தின் கீழே பதவியேற்க செய்யக்கூடாது என்ற குறுகிய மனப்பான்மையில் தான் மோடி அவர்கள் இப்படி செய்கிறாரு மோடியை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட எந்த மாற்றமும் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது சென்ற முறை நூற்றி நாற்பத்தாறு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க இந்த முறையும் அதே மாதிரி தான் பண்ண போறாங்க இந்த முறையும் மோடி அவர்கள் பாராளுமன்றத்துக்கு வர வரமாட்டார் பாரமன்றத்தில் பிரஸ் மீட்டை சந்திக்கணும் ஆனா செய்தியாளர்களோட கேள்வியை கேட்காமையே இவரா பேசிட்டு போக தான் போறாரு அப்போ இந்த ஒன்றிய பாஜக அரசு கிட்ட எந்த மாற்றமும் வரப்போவதில்லை அப்படின்றத கோகாய் வெளிப்படையாகவே சொல்லிட்டாரு இப்போ இந்த தற்காலிக சபாநாயகர் விஷயத்துல கிரண் ரிஜ்ஜு ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய கிரண் ரிஜ்ஜு என்ன தெரியுமா சொல்றாரு அவர் ஒரு புதிய விளக்கத்தை கொடுக்குறாரு அதாவது ரூல்ஸ் இவங்களுக்கு தெரியல இந்தியா கூட்டணிக்கு அதிக முறை எம்பிஆர் என்றது ஓகே தான் ஆனா இடையில பிரேக் இருக்கக்கூடாது மதாபை பொறுத்த வரைக்கும் ஏழு முறை தொடர்ச்சியாக அவர் எம்பியாக ஜெயிச்சிருக்கிறார் ஆனால் நீங்கள் சுரேஷ் எடுத்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாகட்டும் ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலாகட்டும் ரெண்டு முறை அவர் தோல்வி அடைஞ்சிட்டாரு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்தான் தொடர்ச்சியாக ஜெயிக்கிறாரு அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் நான்கு முறை தான் அவர் எம்பின்ற கணக்கில் தான் எடுக்க முடியும் அப்போ ரூல்ஸ் படி நாங்கள் செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லி இவர் புதிய ரூல்ஸ் உருவாக்கும் விதமாக புதிய ஒரு விஷயத்தை சொல்கிறாரு இந்த கிரண் ரிஜு இதனால் கோபம் அடைந்த இந்தியா கூட்டணி கட்சியுடைய எம்பிக்கள் அனைவருமே அந்த புதிய சபாநாயகர் தற்காலிக சபாநாயகருடைய கமிட்டி அமைச்சாங்களா மருமோ அது நாங்கள் வெளியேறோம் நாங்கள் இவருக்கு வழிகாட்டுதல் பண்ண முடியாதுன்னு சொல்லி வெளியே இருக்கிறாங்க அதாவது சுரேஷாக இருக்கட்டும் டிஆர் பாலுவர்களாக இருக்கட்டும் சுதீப் பண்டியோ பத்யாயா இருக்கட்டும் இவர் அனைவருமே முருமு அமைத்த கமிட்டியில் நாங்கள் இருக்க விரும்பல இது ஜனநாயகத்திற்கு விரோதமான செயல் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வெளியே இருக்கிறாங்க அப்போ என்ன நடந்துருக்குன்னு பாருங்களேன் திரௌபதி முருமுலவரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி நாற்பது எம்பிக்கள் சேர்ந்து மோடியை தலைவராக தேர்ந்தெடுக்கணும் அதன் பின்பு அவரை வந்து நீங்கள் வந்து ஆட்சி அமைக்க வாங்கன்னு சொல்லி இருக்கணும் அதாவது ஆதார கடையத்தை வாங்கிட்டு நிதிக்குமாரையும் ஞாயிற்றுக்கிதையும் ஆதார கடைதான் வாங்கினாங்க வாங்கிட்டு ஆட்சி அமைக்க வாங்கன்னு சொல்லியிருக்கணும் அதன் பின்பு பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்லியிருக்கணும் இதை எதுவுமே முர்மு அவர்கள் செய்யலை குறைந்தபட்சம் இவர் ஏன் தேர்வு பண்ணேன் அப்படின்றத பிரெஸ் மீட்டை சந்தித்து மக்களுக்கு கூட தெரியப்படுத்தலை அப்ப ஆட்சி அமைச்ச விதத்துலேயும் தப்பா இருக்கு தற்காலிக சபாநாயகர் நியமனத்திலையும் அதிக முறை வென்ற சுரேஷ் அவர்களை நியமனமான பண்ண தப்பா இருக்கு இருக்குது முர்மு அவர்களே பாராளுமன்றத்தில் விடாதவங்க தான் மோடியும் பாஜகவும் ஒரு தலித் எம்பியை வந்து அவங்க தற்காலிக சபாநாயகராக்கி அவங்க கீழே எல்லா எம்பிக்களும் வந்து பதவியேற்கிறதே கௌரவ மோடியும் பாஜகவும் நினைப்பாங்க பாஜக ஒரு சனாதன கட்சி பேச்சுக்கு பேச்சு நாங்கள் பழங்குடிய சொல்லி பிரச்சாரம் ஒரு பதவி கூட நியமிக்க மாட்டேன் என்ற முடிவுக்கு வந்திருப்பது அப்போது பதினெட்டாவது லோக்சபா இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை ஆரம்பிப்பதற்கு முன்பே இவ்வளவு பெரிய மோசடிகளை இந்த ஒன்றிய பாஜக அரசு செயல்படுது அப்படின்னா இவர்கள் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்தால் இன்னும் எவ்வளவு எவ்வளவு அரசியலமைப்பு சட்டத்தை மீற போகிறாங்க அப்படின்றத நினைக்கும் போதே பகீர் இருக்கு இதை சுட்டிக்காட்டி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய மீடியாவும் இன்னைக்கு மயான அமைதியில் இருக்கிறாங்க என்னதான் இவ்வளவு பெரிய முறைகேடுகளை ஒன்றிய பாஜக அரசு செஞ்சாலும் இந்த ஒன்றிய பாஜக அரசு பதவியேற்றதுலருந்தே மோடிக்கு நெருக்கடிகள் என்பது அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்றத சொல்லலாம் ஏன்னா நீட் தேர்வு என்பது இன்னைக்கு எவ்வளவு பெரிய மோசடி அப்படின்றத வெளிப்படையா தெரிய வச்சிருக்கு இன்னொன்னு நெட் தேர்வு அந்த தேர்வு என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கு இந்த சூழ்நிலையில தான் முதல் பார்லிமெண்ட் கூட்டம் என்பது நடக்க போகுது சென்ற முறையெல்லாம் எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையா இல்ல அதே போல அவங்களுக்கான எண்ணிக்கை பலமும் இல்ல ஆனா இன்னைக்கு ஏறக்குறைய சரிசமமான பலம் என்பது பார்லிமெண்ட்ல இருக்கு அப்படின்றப்ப மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்க்கட்சிகள் எழுப்பதான் போறாங்க வழக்கம் போல மோடி அவர்கள் புறமிதுகிட்டு ஓட போறாரா அல்லது மணிப்பூர் விஷயத்தில் மணிப்பூரை பற்றி பேசாமே அமைதியாக

வச்சுக்கோங்களேன் பார்லிமெண்ட்டில் அப்படின்ற ஒரு தூது தான் அப்போது ஜெகன்மோகன் ரெட்டியாக இருக்கட்டும் பிஜேடி கட்சியாக இருக்கட்டும் இந்த ரெண்டு பேருமே லோக்சபாவில் தோற்று போயிருந்தாலும் ராஜ்யசபாவில் எம்பிக்கள் வச்சுருக்கிறாங்க அப்போது இது இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு பயன்படும் அப்படின்ற காண்டி தான் இன்றைக்கி அவர்களையுமே கைக்குள்ளே போட வேண்டிய வேலையில் இந்தியா கூட்டணி இன்றைக்கி கச்சிதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது அப்போ இந்த முதல் நாடாளுமன்றம் என்பது மோடி நினைத்தது போல் இருக்காது அப்படின்றது நூறு சதவீதம் உறுதியாக சொல்லலாம் அப்போ நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா பொதுவாகவே பெரும்பான்மை இல்லாத ஒரு கட்சி ஆட்சி அமைக்குது அப்படின்னா அந்த கட்சி என்பது அவங்களே நம்பிக்கை தீர்மானத்தை கொண்டு வரணும் அதாவது எதிர்க்கட்சிகள் தான் நம்பிக்கை தீர்மானத்தை கொண்டு வரணும்னு இல்லை பொதுவாகவே இவர்களுக்கு நம்பர்ஸ் இல்லை நாயுடுவும் நிதிஷும் ஆதரவு கொடுத்தாலும் அது சட்டப்பூர்வமாக பார்லிமெண்ட்டில் வந்து அங்கீகாரம் பெற வைக்கணும் ஆமாம் எங்களுக்கு இந்த ஆதரவு இருக்குன்னு சொல்லி காமிக்கணும் அந்த ஆதரவை முப்பது நாட்களுக்குள்ள காமிக்கணும் அப்படின்ட்டு இருக்கும் இவர்கள் இந்த முதல் பார்லிமெண்ட்லேயே தங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிச்சே ஆகணும் அப்படி நிரூபிக்கல அப்படின்னா நிச்சயமாக சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கை எடுக்கணும் பார்லிமெண்டில் தலையிடக்கூடிய அதிகாரம் என்பது நீதித்துறைக்கு இல்லை என்றாலுமே திரௌபதி முர்மு அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் நீதித்துறைக்கு இல்லை என்றாலும் கூட இந்த விஷயத்தை மக்கள் மன்றத்தின் பார்வையில் நீதிமன்றம் அணுக வேண்டும் பொதுமக்களும் இதை பற்றி கேள்வி எழுப்பணும் அதே போல் எதிர்கட்சிகளுமே நம்பிக்கை தீர்மானம் பெரும்பான்மையை இவங்க நிரூபிக்கணும் அப்படின்ற குரல்களையுமே வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் கட்டாயம் எழுப்பி ஆக வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கையாகவும் பொதுமக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு நன்றி